Hi friends, welcome back to our channel TNPSC Tamil. எல்லாரும் எப்படி படிச்சுட்டு இருக்கீங்க? நல்லா படிச்சுட்டு இருக்கீங்களா? நான் இன்னைக்கு ஒரு புது டாப்பிக்கோட வந்திருக்கேன். அந்த டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊர் பெயர்களின் மரூஉவை எழுதுக. இது பார்த்துருப்பீங்க, தமிழில் சிலபஸில் இருக்குது. புது சிலபஸில் அதுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. மினிமம் 2 or 3 questions வந்து இதிலிருந்து கேட்குறாங்க கண்டிப்பாக. ஸோ அதனால வந்து இதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிச்சு தான் ஆகணும். ரொம்ப சிம்பிள். இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு ஓவராலாக எல்லா மெட்டீரியல்ஸும் கொடுத்துட்டேன். புக்கில், ஸ்கூல் புக்ஸில் எங்கெங்கே இருக்குது, ப்ளஸ் TNPSC previous year கொஷினும் கொடுத்துட்டேன். ப்ளஸ் கூகுளில் வந்து சர்ச் பண்ணி என்னென்ன ஊர் பெயர்களுடைய மருவு இருக்குது அப்படிங்கிறதையும் நான் வந்து உங்களுக்கு லாஸ்ட்டாக வந்து வேர்ட் டாக்குமெண்ட்டில் அட்டாச் பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த டாப்பிக்கு நீங்கள் வெளியில் எங்கேயும் போய் படிக்க வேண்டியதில்லை. இந்த வீடியோவே எனஃபாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நான் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் வந்து இதில் வந்து அட்டாச் பண்ணிட்டேன். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊர் பெயர்களின் மருவுல எந்தெந்த புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். 7th Tamil புக்கில் ஓல்டு 7th Tamil book இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் இருக்குது. ப்ளஸ் 7th நியூவில் வந்து ஒரு சின்னதாக கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் 10th Tamil நியூவில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ரொம்ப சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க, ரொம்ப டீட்டெயிலாலாம் கொடுக்கல. இருந்தாலும் அதை வந்து பார்த்துட்டு ப்ளஸ் நம்ம வந்து கூகுள் மெட்டீரியல்ஸையும் வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ 7th Tamil ஓல்டில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, சும்மா ஒரு ஜென்ரலாக தான் கொடுத்துருக்காங்க. ஊரும் பேரும் அப்படிங்கிற ஒரு லெசன். அந்த லெசனில் ஜென்ரல் டாபிக் கொடுத்துருக்காங்க, மருவுன்னு மட்டும் ஸ்பெசிஃபிக்காக கொடுக்கல. ஸோ அப்போல்லாம் வந்து அந்த காலத்தில் எப்படி வந்து ஊர்களுடைய பெயர்கள் உருவாச்சு, எப்படி வந்து அந்த பெயர் வந்து இன்னொரு பெயராக மருவி உருவாகிட்டு அப்படிங்கிறத கான்செப்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட்ல என்ன சொல்கிறாங்கன்னா, குறிஞ்சி என்னும் சொல்லே மருவி குறிச்சி ஆயிற்று அப்படிங்கிறாங்க. ஸோ ஆழ்வார் குறிச்சி, கல்லிடை குறிச்சி, கள்ளக்குறிச்சி, மொடக்குறிச்சி. ஸோ குறிஞ்சி என்னும் சொல்லே மருவி குறிச்சி ஆயிற்று. ஸோ இது தெரிஞ்சுக்கணும். மருவு சொல்னா குறிஞ்சி என்னும் சொல்லுக்கு மருவி எப்படி வந்து கேட்கலாம், கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ குறிஞ்சி என்னும் சொல்லே மருவி குறிச்சி ஆயிற்று. ஸோ இது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, ஆற்றூர் என வழங்கும் ஊர்கள் தவிராமல் இடம்பெற்றிருக்கும். ஆற்றூர் என்னும் சொல்லே பேச்சு வழக்கில் ஆத்தூர் என மருவி வழங்கப்படுகிறது. ஸோ ஆற்றூர் வந்து பேச்சு வழக்கில், இது ஒரு TNPSCல ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. ஆத்தூர் என்னும் சொல் டேஸ் என மருவி வழங்கப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. அது வந்து ஆத்தூர்.
ஓகேவா? அடுத்து கல்வெட்டுக்களில் காணப்படும் மதுரை அப்படிங்கிறது எப்படி எப்படின்னு வரும்னா மதிரை, அதுக்கப்புறம் மருதை, அதுக்கப்புறம் மதுரை. இந்த 3 ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மதிரை, நெக்ஸ்ட் வந்து மருதை, நெக்ஸ்ட் வந்து மதுரை. ஓகேவா? இந்த 3 ஸ்டெப் இருக்கு. ஸோ இதில் எப்படி கேட்டாலும் மாற்றி மாற்றி கேட்டாலும் நீங்கள் வந்து ஆன்சர் போட்டுறணும். ஓகேவா? அடுத்து கோயம்புத்தூரினுடைய மருவு அப்படின்னாங்கன்னா கோவன்புத்தூர் கேட்கலாம், கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கோவன்புத்தூர் என்னும் பெயர் கோயம்புத்தூர் ஆகி இன்று கோவையாக மருவி உள்ளது. ஸோ கோவைன்னு கொடுக்கலாம், கோவன்புத்தூர்னு கொடுக்கலாம், எப்படி வேணா கொடுக்கலாம். ஸோ இந்த 3 பாயிண்ட் தான் வந்து 7th Tamil ஓல்டில் இருக்கு. நியூல பாருங்க, மருவு அப்படிங்கிறது ஒரு இலக்கணத்தில் இருக்கு. இலக்கண போலி இருக்குல்ல, அந்த இலக்கணத்துல இருக்குது. அதுல நாம் எல்லா சொற்களையும் எல்லா இடங்களிலும் முழுமையான வடிவத்தில் பயன்படுத்துவதில்லை. தஞ்சாவூர் என்னும் பெயரை தஞ்சை என்றும் திருநெல்வேலி என்னும் பெயரை நெல்லை எனவும் வழங்குகிறோம். இவ்வாறு இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொற்கள் மருவு. இப்படி கூட கேட்கலாம், இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொற்கள் டேஸ் எனப்படும் அப்படின்னு கூட கேட்கலாம். எப்படி வேணா கேட்கலாம். ஸோ அதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. கோவை, குடந்தை, எந்தை. எந்தை அப்படின்னா எம் தந்தை, போது அப்படின்னா பொழுது, சோநாடு அப்படின்னா சோழநாடு. கோவை தெரியும் கோயம்புத்தூர், குடந்தை கும்பகோணம், எந்தை எம் தந்தை, போது பொழுது, சோநாடு சோழநாடு. ஓகேவா? அவ்வளோதான். இந்த இதில் வந்து இத்தனை ஊர்கள் தான் இருக்குது. ஸோ 5 வேர்ட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து 10th Tamil நியூவில் பாருங்க, ஒரு அந்த மொழியால் ஆள்வோம் அப்படிங்கிற டாபிக்ல ஜஸ்ட் வந்து உங்களே கண்டுபிடிக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. ஊர் பெயர்களின் மருவுவை எழுதுகன்னு ஒரு எக்ஸசைஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மேக்சிமம் கொஷின்ஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் கேட்டது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஊர்களை சுற்றி தான் இருக்குது, புதுசாலாம் எதுவும் கேட்கல. ஸோ புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, உதகமண்டலம், கோயம்புத்தூர், நாகப்பட்டினம், புதுச்சேரி, கும்பகோணம், திருநெல்வேலி, மன்னார்குடி, மயிலாப்பூர், சைதாப்பேட்டை. ஸோ இதை தான் பேஸ் பண்ணி இருக்குது. ஓகேவா? இந்த எல்லா கொஷின்ஸுமே வந்து கீழே ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் இருக்குது. ஸோ இதோட ஆன்சர்ஸும் பார்த்தீங்கன்னா பின்னாடி கூகுள் மெட்டீரியல்ஸில் அட்டாச் பண்ணியிருக்கேன், நீங்கள் எடுத்து ரெஃபர் பண்ணி பார்த்துக்குங்க. ஓகேவா? ஸோ இப்போ வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்குள்ளே நம்ம போகலாம். பாருங்க, ஊர் பெயரின் மருவு சரியான இணையை தெரிவு செய்க. ஓகேவா? கும்பகோணம், குடந்தை, நாகர்கோவில், நாகை, புதுக்கோட்டை, புதுவை, புதுச்சேரி, புதுகை. ஸோ இதில் வந்து கும்பகோணம், குடந்தை அப்படிங்கிறதான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? அடுத்த கொஷின், திருநெல்வேலி சரியான மருவு நெல்லை. திருநெல்வேலி, நல்லை, நெல்வேலி எல்லாம் கிடையாது, நெல்லை. மயிலாப்பூர் மயிலை, கும்பகோணம் குடந்தை, ஊர் பெயர்களின் மறு உதகமண்டலம், உதகமண்டலம் ஊட்டி. உதகைன்னு சொல்லுவாங்க, ஊட்டின்னு சொல்லுவாங்க. ஆப்ஷன்ல எது இருக்குன்னு பார்த்து கரெக்டாக சூஸ் பண்ணுங்க. புதுசாக ஒரு வேர்ட் பாருங்க. பைம்பொழில் என்ற ஊர் பெயரின் மருவை கண்டறிக. பைம்பொழில் அப்படின்னா பம்புலி. ஓகேவா? இது வந்து கொஞ்சம் புது வேர்டாக இருக்கு. ஸோ அதுக்கு தான் நான் கூகுள் மெட்டீரியல்ஸ் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஒரு சில நேரத்தில் வந்து அவுட் சோர்ஸ்லேருந்து கேட்டாங்க, நெட்லேருந்து கேட்டாங்க, நமக்கு தெரியாத ஊர் கேட்டாங்கன்னாலும் தெரிஞ்சுக்கிறக்காகத்தான் அதை வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணி பார்த்துக்குங்க. அடுத்து பொருத்தமான இணையை தேர்க. புதுச்சேரி புதுவை, திருநெல்வேலி வேலி, நாகூர் நாகை, கோயம்புத்தூர் புத்தூர். ஸோ புதுச்சேரி அப்படிங்கிறதா புதுவை தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து பூவிருந்தவல்லி. பூவிருந்தவல்லி அப்படிங்கிறத பூந்த மல்லி அப்படின்னு ஆயிருக்கு. ஓகேவா? மருவி பூவிருந்தவல்லிங்கிறது வந்து பூந்த மல்லின்னு ஆயிருக்கு. அடுத்து கோயமுத்தூர் கோவை. பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க. பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்கனா மன்னார்குடி மண்ணை கரெக்டு. உதகமண்டலம் உதகை கரெக்டு. புதுக்கோட்டை புதுவை தப்பு. புதுக்கோட்டைக்கு புதுகை கை வரும். புதுவைனா அது புதுச்சேரி. திருச்சிராப்பள்ளி திருச்சி கரெக்டு. ஸோ பொருந்தாத இணை புதுக்கோட்டை புதுவை. அடுத்து திருச்சிராப்பள்ளி திருச்சி. கீழ்கண்டவற்றுள் எது மருவு பெயர்? கோவை. எப்படி கொஸ்டின் கேட்குறாங்க பாருங்க. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் மாற்றி மாற்றி கேட்பாங்க. ஓகேவா? தமிழக முதல்வர் மயிலைக்கு சுற்றுப்பயணம் சென்றார். இத்தொடரில் மயிலை என்று குறிப்பிடப்படுவது. மயிலை அப்படிங்கிறது மயிலாப்பூரா மயிலாடுதுறையா அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சிருந்தாதான் எழுத முடியும், இல்லை கன்ஃபியூஸ் ஆகிடும். ஸோ மயிலாப்பூர். அடுத்து சரியான இணையை தேர்ந்தெடுக்க. சைதாப்பேட்டை சைதா கிடையாது, சைதை. நாகப்பட்டினம் நாகை கரெக்டு. மன்னார்குடி மண்ணை, திருநெல்வேலி நெல்லை. ஸோ நாகப்பட்டினம் நாகைங்கிறதான் சரியான ஆன்சர். ஸோ நாகப்பட்டினம் எனும் ஊரின் மரு எது என கண்டறிக. நாகை. ஓகேவா? பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து நான் ரெஃபர் பண்ண 10 வருஷ கொஷின்ஸில் மேக்ஸிமம் கேட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயே ரிப்பீட்டடாக தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? மேக்ஸிமம் வந்து கேட்டதே தான் இருக்குது. இப்போ கும்பகோணம்லாம் நிறைய கொஷினில் கேட்டிருக்காங்க. நான் வந்து ஒரே ஒரு கொஷின் தான் எடுத்து போட்டிருக்கேன். நிறையா கொஷின்ஸ் வந்து ரிப்பீட்டடாக இருக்குது. ஸோ அதனால் செலக்டிவாக எடுத்து ரிப்பீட் ஆகாமல் நான் வந்து ஒன்ஸ் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறக்காக எடுத்து கொஷின்ஸ் போட்டிருக்கேன். எகெயின் வந்து நான் உங்களுக்கு மறுபடியும் எகெயின் கொஷின்ஸ் கிடச்சிது அப்படின்னா மறுபடியும் நான் கன்சல்டேட் பண்ணி உங்களுக்கு போடுறேன். மேக்ஸிமம் கொஷின்ஸ் இதுலேருந்து தான் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து கூகுள் மெட்டீரியல்ஸ் பாருங்கள். டோட்டலாக வந்து 60 கொஷின்ஸ் இருக்குது, 60 மருவு பெயர்கள் இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க. கருவூர் கரூர், கொடைக்கானல் கோடை, மணப்பாறை மணவை, விருதுநகர் விருதை, பரமக்குடி பரம்பை, சங்கரன் கோவில் சங்கை, அம்பாசமுத்திரம் அம்பை, அறந்தாங்கி அறந்தை, அலங்காநல்லூர் அலங்கை, சிங்களாந்தபுரம் சிங்கை, சிங்காநல்லூர் சிங்கை, மயிலாடுதுறை மயூரம். ஸோ மயிலாடுதுறைக்கு பாருங்க மயூரம், மயிலாப்பூருக்கு தான் மயிலை, பார்த்துக்குங்க. சேந்தமங்கலம் சேந்தை, சோழிங்கநல்லூர் சோளிங்கர், திருவண்ணாமலை அருணை, கருந்தட்டைக்குடி கரந்தை, கரிவலம் வந்தநல்லூர் கருவை, ராமநாதபுரம் முகவை, நாகர்கோவில் நாஞ்சி, மயிலாடுதுறை மயூரம், திருத்தணி தணிகை, வேதாரண்யம் வேதை, திருச்செந்தூர் செந்தூர், திருச்சீரலை வாய் அலைவாய், தர்மபுரி தகடூர். இது கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தர்மபுரி தகடூர், உசிலம்பட்டி உசிலை, காஞ்சிபுரம் காஞ்சி, பாளையங்கோட்டை பாளை, ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீவை, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவி, அருப்புக்கோட்டை அறுவை, சிதம்பரம் தில்லை, சேதுராயன்புத்தூர் சேராத்து, திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரி குருகை, உறையூர் உறந்தை, திருவாரூர் ஆரூர், மயிலாப்பூர் மயிலை, வண்ணாரப்பேட்டை வண்ணை, பூவிருந்தவல்லி பூந்தமல்லி, சைதாப்பேட்டை சைதை, வானவன் மாதேவி மானாம்பதி, மன்னார்குடி மன்னை, மன்னார்குடி மன்னை. 2 சுழின்னு போடுறாங்க, 3 சுழின்னு போடுறாங்க. நாகப்பட்டினம் நாகை, புதுக்கோட்டை புதுகை, புதுக்கோட்டைக்கு புதுமை, புதுகை போடுறாங்க, புதுமையும் போடுறாங்க. ஆனால் புதுவை போட்டால் அது புதுச்சேரி, சரியா? புதுச்சேரிக்கு புதுவை. கும்பகோணம் குடந்தை, திருச்சிராப்பள்ளி திருச்சி, சோழநாடு சோநாடு, நாகப்பட்டினம் நாகை, உதகமண்டலம் ஊட்டி உதகை, பைம்பொழில் பம்புலி, கோவன்புத்தூர் கோயமுத்தூர், கோயமுத்தூர் கோவை, தேவகோட்டை தேவோட்டை, திருநெல்வேலி நெல்லை, செங்கற்பட்டு செங்கை, திருநின்றவூர் திண்ணனூர், தஞ்சை தஞ்சாவூர். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ உங்களுக்கு எல்லா மெட்டீரியல்ஸையும் கன்சால்டேட் பண்ணி இந்த வீடியோவில் கொடுத்துட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.